ஏய் கவியரசன், அந்த பக்கம் வழி விடுறா. டேய், வழி வழி விட்டு நிக்க சொல்ல எல்லாரையும்.
மூணு பக்கெட் தான் பேரு.
பக்கெட் எத்தனை பக்கெட் எத்தனை வந்தது?
புரியல, ஓகே. பொரியல் வைக்கல போல. இந்தா வை. பாத்து வை.
ஏய் ஏவா, ஏய் வழி விடுங்கப்பா, வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க. சாப்பிட்றவங்கள வழி விடுங்க. வழி விட்டு, வழி விட்டு நில்லுங்க. இந்த பக்கம் எல்லாம் வழி விட்டு நில்லுங்க. வழியை விட்டு நில்லுங்க, வழி விட்டு நில்லுங்க. இவங்களுக்கு பானை ஓத்த நான் உன்னை உடைக்கிறேன். உக்கார் வாய், சாப்பிடு. ஏமா வழி விடுங்கம்மா, வழி விடுங்கம்மா. ஏமா எப்படிம்மா சாப்பாடு போடுவாங்க? ஏமா அப்படி பண்றீங்க? ஏமா கொஞ்சம் கூட கேட்கவே மாட்டேங்கிறீங்க போல. சாப்பாடு எடுத்துட்டு போறவங்களுக்காவது வழி விடுங்களம்மா. எல்லாருக்கும் சாப்பாடு உண்டுமா, பொறுமையா சாப்பிடலாமா? சாப்பிட்றவங்களுக்கு கூச்சமா இருக்காது நீங்க பண்றதெல்லாம். அதை தான் சொல்றேன்.
இது ரசங்க.
என்னடா இது, வருஷம் வருஷம் சொல்றதை கேட்கவே வாப்பா, சொல்றதை கேட்கவே மாட்டேங்கிறாங்களே. யோ மாமா, தயவு செய்து கொஞ்சம் பின்னாடி வர சொல்லியா, சாப்பிட்டேன். சாப்பிட்றவங்களுக்கு கூச்சமா இருக்காது.
சொல்ல முடியாது. நாங்க மைக்கிலே சொல்றேன், அங்க உட்காந்து அதுதான் கேட்க முடியா? சாப்பிட்டு என்ன வேணும்னு கேளு. டக்கு டக்கு டக்குன்னு.
அதெல்லாம் சாப்பிட்டுக்கிறாங்க. நான் அவ்வளோதான், இந்த வீடியோட முடிச்சு நான் போயிட்டு நான் இருக்கிற வேலையை பார்க்குறேன். இது வேலைக்கு வந்து எப்பா இவங்க சொன்னா கேட்க மாட்டாங்க யாரும்.
இடம் கிடைக்காதுன்ட்டு.
பெரியோர்களும் சிறியோர்களும் உடனடியாக இந்த அன்னதானத்தில் கலந்து கொண்டு அருள்மிகு கங்கையம்மனுடைய அருளை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பக்தர்களுக்கு அன்பான வேண்டுகோள், இன்னும் சில மணித்துளிகளில்
அந்த அன்னதான லிஸ்ட் கொடு. அந்த லிஸ்ட்.
நாலு தாட்டி. மறுபடியும் அந்த ஜனங்க வரும்போது கரவை இறங்கும்போது அது ஒரு நாலு தாட்டி படிச்சு.
சரி, அதை சொல்லிக்கிட்டே இருந்தோம். அதான் சொல்லிக்கிட்டே இருந்தோம், கரெக்டாக இருக்கும்.
100 ரூபாய் கொடுத்து செல்லு வாங்கி கொடுத்து.
சரி.
சரியாக இரவு 10:30 மணி அளவில் வரதன் தன்ராஜ் நாடகக் குழுவினரால் சிறப்பான முறையில் நாடகம் நடைபெறும். இந்த நாடகத்தில் அத்தனை பேருமே வெளியூரிலிருந்து வந்து நாடகம்
ஏமாம்மா, எங்க போனாலும் செல்லு எடுத்துக்கிறியா?
நீங்களும் எதுவும் பண்ணாதீங்க, பண்றவனையும் பண்ண விடாதீங்க. இலையறா முதல்ல நீ. பார், மணி பாரு. ஏ மச்சான், இரு மச்சான், சாப்பிட்டு ஏன்டா அப்படி பண்ணிக்கிற நீ? ஏ ரசம், ரசம் எடுத்துட்டு வாப்பா. யோ, யோ மாமா, இரியா, அங்க சாப்பிட்டியா? ஏன் உள்ள வந்து நிக்கிற நீ? ஏன் அப்படி பண்ற நீ? பாரு, எப்படி எல்லாம் பண்றாங்க பாரு. ஏன் வழி போடுறீங்களா? பைபாஸ் ரோடு ஒரே மாதிரி வழி போடுறாங்க பாரியா, குறுக்கு வழியில. பவுனு பார்த்து.
இந்த டேபிள் ஏதோ ஒரு கவர் போட்டு மேல தூக்கி போடு, டேபிள் மேல.